துள்ளுவதோ இளமை படத்தில் நடித்த நடிகர் தற்போது ஆள் அடையாளமே தெரியாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவாறு வெளியிட்ட வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது இந்த நிலைக்கு காரணம் என்ன? இயக்குனர் கஸ்தூரி ராஜா இயக்கிய துள்ளுவதோ இளமை திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகர் abinay. இந்த படத்தில் அபிநயுடன் தனுஷ், ஷெரின் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவில் abinay, தனுஷ், ஷெரின் என மூவருக்குமே ஒரு தனி அடையாளத்தை கொடுத்தது. அதைத் தொடர்ந்து ஜங்ஷன், சிங்கார சென்னை, பொன்மேகலை போன்ற படங்களில் கதாநாயகனாக நடித்திருந்தார் abinay. ஆனால் அந்த திரைப்படம் பெரிய அளவில் எடுபடவில்லை. இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு பிறகு பாலைவன சோலை போன்ற படங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்தார். அதேபோல துப்பாக்கி, அஞ்சான் போன்ற படங்களில் நடிகர் வித்யுத் ஜம்வாலுக்கு அவர் பின்னணி குரல் வழங்கியிருந்தார். அதேபோல பிஸ்கட் மற்றும் டீ விளம்பரங்களிலும் நடித்திருக்கிறார் abinay. இந்த நிலையில்தான் சில வருடங்களாக இவர் சினிமா மற்றும் விளம்பரங்களில் பெரிதாக தென்படவில்லை. இப்போது திடீரென தன்னுடைய சோசியல் மீடியா பக்கங்களில் அவர் வெளியிட்ட வீடியோ பதிவு ரசிகர்களை வருத்தமடைய வைத்திருக்கிறது. சாக்லேட் பாயாகவும் அமெரிக்க மாப்பிள்ளையாகவும் சினிமாக்களில் வலம் வந்த இவர் லிவர் சிரோசிஸ் என்ற நோயால் பாதிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை எடுத்து வருகிறார். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக மேலும் தனக்கு இருபத்தி எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுவதாகவும் அதனால் தனக்கு உதவி செய்யுமாறும் உருக்கமாக கேட்டிருக்கிறார். நாற்பத்து மூன்று வயதில் ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு abinay மாறியிருக்கிறார். அதேபோல அவருடைய வயிற்று பகுதி அளவுக்கு அதிகமாக வீங்கியிருக்கிறது. அவருடைய வயிற்று பகுதியிலிருந்து டியூப் மூலமாக சிகிச்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வீடியோக்களை அவர் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். இந்த வீடியோ ரசிகர்கள் பலரையும் வருத்தமடைய செய்திருக்கிறது.